நான்சி ஒரு எட்டு வயது சிறுமி. அவள் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் கதைகளை படிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தாள். ஒரு இரவு அவள் பேய்கள் பற்றிய கதையை படிக்க ஆரம்பித்தாள். அது தீய ஆவிகள் மற்றும் பேய்கள் நிறைந்த ஒரு கதை. நான்சி கதையை படித்தவுடன் மிகவும் பயந்து போனாள். அவளால் தூங்க முடியவில்லை. இரவு முழுவதும் சுவரில் ஒரு இருண்ட நிழல் நகர்வதை அவள் கவனித்தாள். மறுநாள் காலை நான்சியின் கண்கள் சுற்றி இருண்ட வட்டங்கள் இருந்தன. அவள் அம்மா கவலையுடன் கேட்டாள், நேற்று இரவு நீ நன்றாக தூங்கவில்லையா? அன்பே, என் அறையில் ஒரு இருண்ட நிழல் நகர்ந்து கொண்டே இருந்தது அம்மா, நான்சி கூறினாள். அடுத்த நாள் இரவு அந்த நிழல் உண்மையில் என்ன என்பதைக் கண்டுபிடிக்க நான்சியின் அம்மா முடிவு செய்தார். அவர்கள் விளக்குகளை அணைத்த போது நான்சியும் அவளது தாயும் அந்த நிழல் தெருவுக்கு எதிரே இருந்த ஒரு பெரிய மரத்தின் நிழல் என்பதைக் கண்டார்கள். மரம் காற்றில் அசையும் போதெல்லாம் நிழலும் நகர்ந்தது. முட்டாள் பொண்ணு, நான்சியின் தாய் சிரித்தபடி கூறினாள். காரணமில்லாமல் பயந்துட்ட. அது மரத்தின் நிழல் மட்டுமே. அந்த சந்தர்ப்பத்தில் நான்சி உணர்ந்தாள், இரவில் பேய் கதைகளை படிப்பதால் தான் அவள் மனதிலே பல்வேறு கற்பனைகள் தோன்றியதாக. ஒழுக்கம் பயம் பெரும்பாலும் நம் தலையில்தான் உருவாகிறது.